ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரத்துக்கான TRP ratings வந்து வந்துடுச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா போன சண்டேலேருந்து இந்த சண்டே செப்டம்பர் டுவெண்ட்டி டூ வரைக்கும் எந்தெந்த சீரியல் டிஆர்பியில் எந்தெந்த இடத்த பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Siragadikka Aasai nine point three five ரேட்டிங்கோட இன்னும் ஃபஸ்ட் இடத்தையே வந்து ரீட்டைன் பண்ணிருக்கு. அதுக்கு அடுத்ததாக செவன் பாயிண்ட் ஃபைவ் த்ரீல வந்து பாக்யலட்சுமி, அப்புறம் சன் டிவியில் வர கயல் வந்து seven point five one, Sun டிவியில் வர சிங்கப்பெண்ணை செவன் பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ், அடுத்தது பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூ இது வந்து செவன் பாயிண்ட் டூ சிக்ஸ், சின்ன மருமகள் செவன் பாயிண்ட் ஒன் த்ரீ, அடுத்தது சன் டிவியில் வர மூன்று முடிச்சு செவன் பாயிண்ட் ஜீரோ செவன், அடுத்தது சன் டிவியில் வர மருமகள் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன், அடுத்தது ஆஹா கல்யாணம் சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் செவன், அடுத்தது சன் டிவியில் வர Sundari six point three one. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவி சீரியல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை, பாக்யலட்சுமி, பாண்டியன் ஸ்டோர், சின்ன மருமகள், ஆஹா கல்யாணம் இது அஞ்சுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரேட்டிங்கோட தான் இருக்குது. சன் டிவியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கயல் தான் இன்னும் ரேட்டிங்கில் வந்து நம்பர் ஒன் பொசிஷனில் இருந்துட்டு இருக்கு. நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண்ணை வந்து இருந்துட்டு இருக்கு. சிறகடிக்க ஆசை பார்த்தீங்கன்னா last week கொஞ்சம் டிராகிக்காக இருந்தாலுமே கடைசியாக வந்து ஃப்ரைடே சாட்டர்டே எபிசோட் வந்து நல்லாவே இருந்தது. அதே மாதிரி பாக்யலட்சுமியும் வந்து தாத்தா இறந்ததுக்கப்புறம் இந்த வாரம் கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு ப்ரமோல கூட வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து பழையபடி அவரோட வில்லத்தனத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. பாக்யாவோட ஹோட்டலுக்கு வந்து ரிவெஞ்ச் எடுக்க போறாரு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ப்ரமோவும் நல்ல நல்ல ட்விஸ்டோட இந்த வாரம் வெளியிட்டிருக்காங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ்லேயும் இந்த வாரத்துக்கான ப்ரமோவில் ராஜி வந்து கலக்கியிருக்காங்க. ஆஹா கல்யாணத்துலேயும் சின்ன சின்ன ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரத்துக்கான ப்ரமோ எல்லாமே நல்லாவே இருந்திருக்கு. இந்த TRP ratings வந்து கடந்த வார எபிசோட்ஸ்க்கான ரேட்டிங். ஸோ இந்த வாரம் எந்தெந்த சீரியல் என்னென்ன இடத்த பிடிக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மகாநதியில் வந்து நிறைய ட்விஸ்ட் போயிட்டு இருந்தாலுமே டாப் டென் இடத்த வந்து அது பிடிக்கல. இந்த வாரம் வந்து அதை நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா எதிர்பாராத விதமாக சின்ன மருமகள் வந்து ரேட்டிங்கில் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இந்த வாரம் வந்து தழகிலாக மாறவும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலுமே சிறகடிக்க ஆசை, பாக்யலட்சுமி வந்து எப்போவுமே டாப் டூவில் வந்து இருந்துட்டு இருக்கிறத நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரேட்டிங்கை பற்றி உங்களோட கருத்துக்களையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.